நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். நம்முடைய கட்சி அரசியல் இயக்கம் அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பட்ட முயற்சிகளை திமுகவுடைய தொண்டர்கள், தோழர்கள், கழகம் தமிழ்நாடு முழுமைக்கும் இணையதளங்கள்ல பரப்பிக்கிட்டே வருது. ஆனா பரப்பிக்கிட்டே இருந்தாலும் மண்டைக்கு விழுகிற கொண்டையை மறைக்க மறந்துடுது. தான் கடந்த காலத்துல பரப்பின விஷயத்த மறந்துடுது. அதனால கழகத்துக்கு நாம ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கோம். அதனால இந்த வீடியோ பேரு இது தாண்டா திமுக.
திமுக தொடர்புடையவர்களும் மது ஆலைகளை நடத்துறாங்கன்றதுதான் எதிர்க்கட்சிகள் மொத்த பேரும் குற்றம் சாட்டுறாங்க.
திமுக
தொடர்புல அல்லது திமுகவில் இருக்கிறவங்களும் மது விற்பனையில இருக்கிறாங்க, அப்ப எப்படி அவங்க செய்வாங்க அப்படிங்கிற அந்த இதை முன் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறது?
அவர்கள் யாரும் இருப்பதாக சொல்வது கற்பனை. அப்படியே சொல்லுகிற கற்பனை உண்மையானால் திமுக ஆட்சி வந்தவுடன் அவைகளெல்லாம் ஒழிக்கப்படும்.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது, வாழ முடியவில்லை. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்ய ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. அதான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டிலிருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் அறிவிப்பாக முதல் உறுதி.
பாத்தீங்களா என்ன வீடியோன்னு? கழகம் முத்தமிழறிஞர் டாக்டர் அவர் திருவாய்மலர்னு சொல்லியிருக்காரு, மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு. அவருடைய மகள் அந்த வீடியோ தெளிவா மறுபடியும் ரீப்ளை பண்ணி பாருங்க. சாராய ஆலைகள் இருந்தா மூடுவோம்ங்கிறத அவர் சொல்றாரு. முத்தமிழறிஞர் அப்படி ஆட்டம் இருக்காதுங்கிறாரு. அவருடைய மகள் என்ன சொல்றாங்க, இருந்தாலும் வெளிமாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு நடத்தாலும் நடத்த விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இருக்குது, ஒத்துக்கிறாங்க. அடுத்தாக்குல பாருங்க, நடிக்கிறாங்க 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 நடிச்சுட்டே இருக்கிறாங்க. முத்தமிழறிஞருடைய மகனும் ஒரு பேட்டியில, புதிய தலைமுறை கொடுத்த பேட்டியில சொல்றாப்புல, நாங்க வந்தா டாக்டர் நம்ம தலைவரே சொல்லிட்டாப்புல, அதனால நான் வந்து நாங்க வந்துட்டா வந்து சாராயத்தை நிப்பாட்டிடுவோங்கிறாரு. அப்போ எப்ப நிப்பாட்ட போறாங்க? இதுக்கு முன்னாடி எடப்பாடி ஆட்சி அடிமையாச்சு, தவழ்ந்து போய் ஊர்ந்து போய் பதவி வாங்கினாருன்னு சொன்னாரு. எல்லாம் சரி வச்சுடுவோம். அவர் நிப்பாட்டல, அவர் அடிமைங்க. நீங்க தான் சுயமரியாதை கண்டவர், தன்மானம் கண்டவர், இனமானம் காத்தவர். நிப்பாட்டிருக்கலாமே, ஏன் நிப்பாட்டல? கொள்ளையத்த காசு வருது, சாராய கடையில விற்கிற காசை விட சைடிஸ் விற்கிற காசு அதிகமா வருது. சும்மா இருக்கிற பிளாஸ்டிக் கப்புக்கு அஞ்சு ரூபா விலை, வெளியே நாலனா முறுக்கு உள்ள போனா அஞ்சு ரூபா. நல்லா விற்கிறீங்க பார்ல வியாபாரம். நடா தம்பி தெரிஞ்ச மாதிரியே சொல்றேன் அப்படின்னு கேட்டா, குடிச்சிட்டு வந்த குடிகார நண்பர்களெல்லாம் பேச முடியாத விஷயத்த நான் பேசுறேன். பாட்டலுக்கு பத்து ரூபா வாங்கின பாலாஜி உள்ள போனது வெளியே வரல. அத்தனை குடிகாரோட சாபம், உள்ள போனது வெளியே வரல. அறுநூறு கோடிப்பு அதுல வீடு கட்டுறாருன்னு சொல்லி பாட்டுட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்ல. சரி, எது எப்படியோ இந்த கூட்டம் என்றைக்கு இந்த சாராய வியாபாரத்தை நிறுத்தும்? குடிகாரனை பகைச்சுக்கிட்டா தேர்தலில் ஓட்டு கிடைக்காது, நம்ம வந்து ஜெயிச்சிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கழகம் பயப்படுதா? அப்படி பயப்பட்டுச்சுன்னா இத்தனை வருஷமா கொள்கை கொண்ட கடலை அப்படின்னு பேசுறதெல்லாம் பொய்யா? இந்த கேள்வி நம்ம எழுப்பணுமா இல்லையா? கழகம் பயப்படுதா? கழகம் ரவுடிசம் அது இதுன்னு பண்றதுக்கெல்லாம் பயப்பட்டது இல்லையே. உண்மைதானங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட திமுக ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒருத்தரை கொலை பண்ணியிருக்கிறாரு. பயப்படல, பயப்படல. ஒரு உயிர் எடுக்கவே பயப்படாத கூட்டம், திருடுறதுக்கு பயப்படாத கூட்டம். அந்த கட்சியினுடைய இளைஞரணி மாநாட்டுல வாட்டர் பாட்டிலையும் வாழைக்கொலையும் எண்ணெய் பாட்டிலையும் திருடிட்டு போறதுக்கு முடிஞ்ச அந்த கூட்டம், திருடர் கூட்டம், குண்டு பல்பை திருடிட்டு போற கூட்டம், பிரியாணி கடையில பாக்ஸிங் போட்ட கூட்டம், சாராய கடை நிப்பாட்டுறதுக்கு பயப்படுதா? அவ்வளவு பயமா குடியாரங்களை பார்த்தா உங்களுக்கு? குடிக்கிறதே நீங்க தானோ. சரி, இப்போ அந்த கட்சிக்கு கொள்கை என்ன இருக்குது? எனக்கு ரொம்ப வருஷமா டவுட்டு, திமுகவில் வந்து நிறைய கொள்கை இருக்குதுன்னு பேசுறாங்க கழக உடன்பிறப்புகள். இந்த கழக உடன்பிறப்புகளை கூட மன்னிச்சிடலாம், அவங்க ஓப்பனா சொல்லிடுறது உண்டு. மாவட்ட செயலாளர்கள்லாம் நீங்க பேட்டி எடுத்தீங்கன்னா மாவட்ட செயலாளரோட பேட்டிகளை தான் ஒன்று ரெண்டு தான் ரிலீஸ் ஆகும், எப்பயாச்சும் ரிலீஸ் ஆகும். அந்த பேட்டிகள் ஏதாச்சும் ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க எப்போ கூட arasiyal பண்றோம்னு சொன்னோம் அப்படிங்கிறத டீசெண்டா உருட்டிட்டு போயிருவாங்க, அது பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா இந்த கழகத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டத்துல முட்டு பாய்ஸ், எப்படியாவது ஒரு மாவட்ட கவுன்சில் சீட்டு கிடைச்சிடாதா, ஒரு ஒன்றிய கவுன்சில் சீட்டு கிடைச்சிடாதா. நம்ம உதாரணத்துக்கு நம்ம இந்த மதுரையில இருந்து வீடியோ போடுவான ஒருத்தன், அது என்ன இந்த பாலாமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுவானே அவன் ஒருத்தன். அப்புறம் நம்ம பெயிண்டர் ராஜீவ் காந்தி, அப்புறம் இந்த விசிகாவில் இருந்து கொண்டு திமுகவுக்கு பேசுறோமா இல்ல விசிகாவுக்கு பேசுறோமா இல்ல பெரியாரிசம் பேசுறோமா இல்லைன்னா கம்யூனிஸ்டுக்கு பேசுறோமான்னு தெரியாமலே உருட்டுவாங்களே ஒரு குரூப், அந்த குரூப்புகள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கழகத்தை விட அதிகமா கழகத்துக்கு முட்டு கொடுப்பாங்க. இந்த முட்டு கொடுக்குற முட்டா பீஸ்களுக்கு நம்ம என்ன கேட்கிறோம், எப்பதான்டா சாராயத்தை நிப்பாட்ட போறீங்க? ஒரு பக்கம் கூட்டணி கட்சியில் இருக்கிற திரு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு மது வந்து நாட்டுக்கு கேடு அப்படின்னு, அவரு நிப்பாட்டல. எதிர்கட்சி அதிமுக இப்ப நிப்பாட்டுறதுக்கு பேசல, எப்ப நிப்பாட்டுவீங்க? கழக கண்மணிகள் எத்தனை நாள் தான் பொய் சொல்லுவீங்க? பொய் சொல்றது மட்டுமே உங்களுடைய தொழிலா? வேற ஏதாவது பார்ட் டைம் தொழில் வச்சிருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப நாளா இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. கழகம் என்றைக்கு பொய் சொல்றதுல இருந்து திருந்தும்?
உங்களுக்கு சிரிப்பு வருது, ஒருவேளை திருந்திருச்சுன்னா கட்சி அழிஞ்சிரும் போட்டு. இல்ல, அழிஞ்சாலும் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் திருந்திட்டாங்கன்னா, நாடு திருந்திட்டாங்கன்னா நாடு முன்னேறிடும் இல்லையா? அந்த நாடு முன்னேறாதா அப்படிங்கிறதுக்காவது கழகம் திருந்திருமா அப்படின்றதான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, உதய சூரியனுக்கு ஓட்டு போடக்கூடிய அன்பான பெண் வாக்காளர்களே, உங்கள் ஆழ் மனதை தொட்டு கேளுங்க. உங்களுடைய கணவர் குடிக்கிறதுக்கு காரணம் எந்த கட்சி? உங்களுடைய அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா எல்லாரும் குடிக்கிறதுக்கு காரணம் எந்த கட்சி? அது எதுக்கு இந்த கட்சி முதல்ல சாராயத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்துச்சு? அப்படியே கடந்த கால ஹிஸ்டரி வரைக்கும் போட்டு வரலாறு, ஹிஸ்டரினா வரலாறு, அங்க போய் வச்சுக்கிடுங்களேன். காமராசருக்கு பிறகு சாராயத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வராங்க. காமராசர் இருக்கிறப்ப சாராயத்தை நிப்பாட்டிடுறாரு. அதுக்கப்புறம் கொண்டு வந்தது யாரு? நம்ம முத்தமிழ் அறிஞர் தான் கொண்டு வந்தாரு. உடனே கொஞ்ச நாள்ல நாங்க மூடிட்டோம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இடைவெளியில நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் இருக்காங்கல்ல, கொண்டு வந்ததை கள்ளச்சாராயங்கள்லாம் திமுக காரங்க கலந்து வைக்கிறாங்க, அதனால நிறைய உயிர் பலி வருது, நான் அதை ரெகுலேட் பண்றேன் அப்படின்ற பேர்ல டாஸ்மார்க் அப்படின்னு ஒரு அரசு நிறுவனமாக்கி அறிவிச்சார். எப்படி இந்த லாட்டரியை வந்து தமிழ்நாட்டுல வந்து ரெகுலேட் பண்ணலாம்னு பார்த்தாங்க, முடியாதுன்னு அந்த அம்மா வந்து ஒழிச்சு விட்டுச்சோ. கேரளாவில் ரெகுலேட் பண்ணி எப்படி லாட்டரி விற்கிறாங்களோ அதே மாதிரி ரெகுலேட் பண்ணி நான் சாராயத்தை விற்கிறேன் அப்படின்றது மாதிரி கொண்டு வந்தது எம்ஜி ராமச்சந்திரன். ஏன் அதை கொண்டு வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக காரன் பூரா கள்ளச்சாராயத்தை வித்துருக்கான், அரசாங்கத்துக்கு ஒரு பக்கம் சாராயம், கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், உயிர் பலி நிறைய வந்திருக்குன்னு. சாராயத்தை வித்ததே தப்பு, கள்ளச்சாராயம் கலந்துர வித்துருக்காங்க ஒரு கூட்டம். நான் சொல்லல கள்ளச்சாராயம் திமுக தான் வித்துதுன்னு, சொன்னது எம்ஜி ராமச்சந்திரன் சட்டசபையில பேசியிருக்காப்புல. அவரைத்தான் நீங்க சட்டையை பிடிச்சி கேட்கணும், ஏன் அப்படி பேசுனீங்க எங்க கட்சியை பார்த்துட்டு. கழக உடன்பிறப்பு கோவப்பட்டீங்கன்னா அவர் சமாதியை போய் எழுப்பி கேளுங்க. இப்போ இந்த திமுக ஓட்டு போடக்கூடிய பெண் வாக்காளர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்க எல்லாருமே குடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிற குடிகாரனை பார்த்து குடிகாரன் குடிகாரன் சொல்றீங்க. அப்ப ஊத்தி கொடுத்த கட்சிக்கு ஆதரிக்கிறீங்க. அந்த கட்சி இருநூறு ரூபாய் கொடுத்தா வெக்கம் இல்லாம ஆரத்தியா எடுக்கிறீங்க. அந்த கட்சி இருநூறு ரூபாய் கொடுத்தா எதுக்கு நமது வாரத்தை வச்சுட்டு ஓட்டு போடுறீங்க? எதுக்கு ஓட்டு போடுறீங்க அந்த கட்சிக்கு? உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் உங்களுடைய கணவர், சித்தப்பா, பெரியப்பா, மாமெல்லாம் குடிச்சிட்டு வேட்டியை வந்து ரோட்ல கிடக்கானே, அவன் அவனோட மானம் போகுதுங்கிறதுக்காவது உங்களுக்கு வெக்கம் வராதா? கோபம் வராதா? வரணும் இல்ல தம்பி, இந்த மாதிரி வார்த்தைகளை நீ சொல்லாதப்பா, பெண்ணியம் கண்ணியம்லாம் காக்கணும்பா அப்படின்னா அந்த பெண்ணியம் கண்ணியம்லாம் காக்குற மாதிரி தேர்தலில் நீங்க யோசிக்கணுங்கிறதுக்காக தான் இன்னும் கடுமையான வார்த்தையில பேசலாம். பாவம் சென்சார்ல வந்துரும்ன்றதுக்காக அதெல்லாம் பேசல. சரி, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கழகத்துக்கு முட்டு கொடுக்குற முட்டா பீசுகள் கொஞ்சம் யோசிங்க. இந்த தேர்தல் இல்ல, அடுத்த தேர்தல் இல்ல, எந்த தேர்தல் வந்தாலும் அவர்களால நிப்பாட்ட முடியாது. ஏன்னு கேளுங்க, டி ஆர் பாலு கம்பெனி வச்சிருக்காப்புல, சசிகலா அவங்க கம்பெனி வச்சிருக்காங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியுமே கம்பெனி வச்சு நடத்துது. என்ன கம்பெனி? சாராய கம்பெனி நடத்துறது. யாருக்காக? உங்களுக்காகத்தான். விடிய விடிய உட்காந்து குடிக்கிறது. இப்ப கவர்மெண்ட் டாஸ்மாக்கு அப்படின்றத இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஹாஸ்பிட்டல்ஸ் பக்கம்லாம் வைக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. சட்டம் போட்டிருக்காங்க, பேப்பர்ல இருக்கு, ஆனா செயல்பாட்டுல இல்ல. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுமோ, எந்த இடத்துல என்ன தெரியலையா? தென்காசி மாவட்டம் ஒரு மாவட்டம் இருக்கு. தெற்கு காசி கடைசிய பாண்டியர்கள் ஆண்டு முடிச்ச இடம் அந்த இடம் தான். மன்னராட்சி அங்கதான் முடிஞ்சுது. அந்த முடிந்த மன்னராட்சியில தென்காசியில தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும் சாராய கடை இருக்கும். அப்படியே கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணுவாங்க. அது பக்கத்துல பழைய பஸ் ஸ்டாண்டு இருக்கும், அதுலயும் அதுக்கு பக்கத்துல இப்ப இருக்கும். பக்கத்துல ரொம்ப தூரம் போகண்டாம், அப்படியே பத்து மீட்டர் நடந்தீங்கன்னா இருக்கும். அதை அப்படியே டேர்ன் பண்ணிவாங்க. அடுத்த ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், கவர்மெண்ட் டெப்போ இருக்கும். டெப்போவுக்கு அப்படியே ஆப்போசிட் நேர் ஆப்போசிட்ல ஒரு சாராய கடை இருக்கும். அப்போ பஸ் உள்ள திரும்புறப்ப போகுறப்பல சாராய குடிமகன்களும் அப்படி டிராபிக்ல பஸ் அப்படி மோதிக்கிறது நல்லா. அப்ப இந்த சட்டத்தெல்லாம் பின்பற்றாத சட்டமன்ற உறுப்பினர்களை கேள்வி எழுப்புவது யார்? இதுதான் கழக ஆட்சி. கழக ஆட்சியில எங்கேயுமே சாராயத்துக்கு தட்டுப்பாடு வராது. இப்ப இல்ல, முன்னிருந்தே. அது இந்த ஆட்சியில நிறைய குடிகாரங்களாயிடுறாங்க, நிறைய விபத்தாயிடுறாங்க, அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்கிறதுக்காக அஇஅதிமுக ஆட்சி காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, சரி நம்ம டாஸ்மாக்ல வந்து நேரத்தை வந்து ரெகுலேட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு மணி அப்படின்னு டயத்தை பிக்ஸ் பண்றாங்க. இதுல அமைச்சர் வேற கோவிச்சுக்கிறாரு, எதுக்கு காலையிலே ஒருத்தன் குடிச்சிட்டு வேலைக்கு போறோம், நீங்க குடிகாரன்னு சொல்லாதீங்க, நான் கோவிச்சுக்கிடுவேன் அப்படிங்கிறாரு. இதுக்கு ஒரு அமைச்சர் சாராயத்தை ஊத்தி கொடுத்து விற்கிறதுக்கு சரியா வியாபாரம் நடந்திருக்குதா, எவ்வளவு சாராயம் வாங்கியிருக்கோம், மிடாஸ்ல இருந்து இவ்வளவு வாங்கியிருக்கோம், பிஸ்லரிஸ் இந்த ஒரு கம்பெனில டிஆர் பாலு கம்பெனில இருந்து எவ்வளவு வாங்கியிருக்கோம், சரியா வியாபாரம் போயிருக்குதா அப்படின்னு கணக்கு பார்த்து கவர்மெண்ட் கச்சாராக்கு எவ்வளவு வந்திருக்கு, எவ்வளவு குடியாரம் வந்திருக்கா, எவ்வளவு பேர் சாக போறாங்க சீக்கிரமான கணக்கெடுத்து வைக்கிறதுக்கு ஒரு அமைச்சர். இந்த மானம் கெட்டதுக்கு ஒரு இலாக்கா வேற. அந்த இலாக்காவில இருந்து இலாக்கா இல்லாத மந்திரி தான் இப்போ உள்ள இருக்காரு, செந்தில் பாலாஜி. பாட்டலுக்கு பத்து ரூபா வாங்கினவர். சரி, கழகத்தை பத்தி ரொம்ப நேரம் பேசினா கழகம் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கலாம், ஆனா உங்களுக்கு போர் அடிக்கும். அதுக்காகவே அடுத்த ஒரு பதிவுல கழகத்தை பத்தி விலாவரியா விளக்குறதுக்கு காத்திருக்கேன். இன்னும் மூன்று மாதங்கள்ல பாராளுமன்ற தேர்தல் வருது. தேர்தல் நெருங்குவதால அரசியல் பதிவுகள் தொடர்ந்து இந்த பதிவுல வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு போர் அடிக்குதோ இல்லையோ, இனி மீடியாக்கள் உங்களை தூங்க விடாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பிளாஷ் நியூஸ் போட்டு உங்களை பரபரப்பா வச்சிருப்பா. அந்த பரபரப்போட கூட நம்மளோட வீடியோஸையும் பாருங்க. நம்மளோட வீடியோஸ் பெரும்பாலும் ஆளுங்கட்சி, இதுவரைக்கும் ஆண்ட கட்சி, ஆள துடிக்கிற கட்சிகள் பண்ணக்கூடிய தவறுகளை மனதில் இருந்து வெளிப்படையாக பேசுவோம். அதில் இவருக்கு சப்போர்ட் அவருக்கு சப்போர்ட் எல்லாம் இல்லை, பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம். ஏதையாவது ஒரு கருத்தை மக்கள்கிட்ட சொல்லுவோம். ஓட்டு போடுறப்போ திருந்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன் திருந்தணும்?
இது உங்க நாடு மட்டும் இல்லை, என் நாடும் சேர்ந்துதான். நீங்க எவ்வளவு முட்டாப்பேல எம்எல்ஏ குட்டின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சொன்னல தென்காசியில ஒரு முட்டாப்பேல எம்எல்ஏ வச்சிருக்கீங்கன்னு, அதனாலதான் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாலே சாராய கடை இருக்குது. ஒன்னும் கேட்க மாட்டாரு. ஏன்? அவருக்கு ஒரு தொகுதிக்கு வர்றதுக்கு நேரம் இல்லை. இப்படித்தான் இருக்குது பல தொகுதிகள். நாங்க ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு கொண்டு வந்தாலும் உங்களை மாதிரி பெரும்பான்மையான முட்டாள்கள் ஒரு முட்டாளை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அந்த முட்டாள் சட்டமன்றத்துல போய் பெஞ்சை தட்டிட்டு இன்பநிதி அண்ணா உதயநிதி அண்ணா வாழ்குன்னு சொல்லிட்டு கேன்டீன்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துருவான். தேதி ஒன்னாச்சுன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவான். அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே மாசம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷனும் வாங்கிட்டு வந்துருவான். அப்ப நாடு மாற்றம் அடையாது. மாற்றம் அடையணும்னா நாங்க விரும்புற மாதிரி ஆட்சி வரணும்னா உங்களுக்கும் அரசியல் சொல்லணும். அதுக்காகத்தான் வீடியோ, வேற ஒண்ணுக்கும் இல்லைங்க. சரி, அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். நன்றி.